Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறுகதை. நாம ஏன் கோபத்துல சத்தம் போடுறோம்? கோபம் வந்தா நாம என்ன செய்யறோம்? யாரு மேல நமக்கு கோபமோ அவங்க கிட்ட சத்தம் போட்டு கடும் வார்த்தைகளினால் கடிந்து சண்டை பிடிப்போம். இல்லை என்றால் பேசாம அமைதியா இருந்துருவோம். ஆனா என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா, யாரு மேல நமக்கு கோபம் வந்தாலும் அவங்க நமக்கு பக்கத்துல தானே இருக்காங்க, ஏன் ஊருக்கே கேட்கிற மாதிரி கத்துறோம்? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நானும் யோசிச்சது இல்லைங்க. இந்த கதையை நான் படிக்கிற வரைக்கும் நானும் இதெல்லாம் யோசிச்சது இல்லைங்க. இந்த கதையை நீங்க கேட்டு பாருங்களேன், உங்களுக்குள்ளேயும் இதே யோசனை வரும். ஒரு துறவி ஒருத்தர் கங்கையில குளிச்சுட்டு கரையேறும் போது அங்க ஒரு குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் சத்தமா ஒருத்தரை ஒருத்தர் திட்டிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்களாம். அதை பார்த்த துறவி தன் சீடர்களிடம் சிரிச்சுக்கிட்டே கேட்டாராம், ஏன் மனிதர்கள் கோபத்தில் ஒருவரை ஒருவர் சத்தம் போட்டு கடும் வார்த்தைகளினால் சண்டை பிடிக்கிறார்கள் என்று. சீடர்கள் சில நிமிடங்கள் சிந்தித்து பின் சீடர்கள் ஒருவர் கோபத்தில் அமைதியை இழக்கிறோம், அதனால் சத்தமிடுகிறோம் என்று கூறினாராம். ஆனால் உனக்கு மிக அருகில் இருக்கும் நபரிடம் ஏன் சத்தமிடணும்? அவர்கள் உன் பக்கத்தில் தானே நிற்கிறார்கள். நீ சொல்ல வேண்டியதை அவர்களுக்கு மட்டும் கேட்கும் விதமாக மனதை புண்படுத்தாத வார்த்தைகளினால் எடுத்துரைக்கலாமே என்று துறவி கேட்க ஒவ்வொரு சீடரும் ஒரு காரணம் சொன்னார்கள். ஆனால் எந்த காரணத்திலும் சரியான புரிதல் இல்லை. கடைசியாக துறவி பதில் கூறினார், எப்பொழுது இரு மனிதர்கள் ஒருவர் மீது ஒருவர் கோபம் கொள்கிறார்களோ அப்போது அவர்களின் மனது இரண்டும் வெகு தொலைவிற்கு சென்று விடுகிறது. எனவே தூரத்தில் இருக்கும் மனதிற்கு கேட்க வேண்டும் என்பதற்காகவே கடும் வார்த்தைகளினால் சத்தமிடுகிறார்கள். மனது எவ்வளவு தூரம் விலகி இருக்கிறதோ அவ்வளவு தூரம் தாங்கள் கடும் வார்த்தைகளினால் சத்தம் போட வேண்டியிருக்கும். அப்போதானே அவர்களின் கருத்து வெகு தொலைவில் இருக்கும் மனதை சென்றடையும். ஆனால் இதுவே இரு மனிதர்கள் ஒருவர் மீது ஒருவர் அன்பாக இருக்கும்போது அவர்கள் ஒருவரை ஒருவர் கடும் வார்த்தைகளினால் சத்தமிடுவதில்லை. அமைதியாகவும் அன்பான வார்த்தைகளினாலும் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவார்கள். காரணம், அவர்களின் மனது இரண்டும் வெகு அருகிலே இருக்கும். மனதின் தூரம் குறைவாக இருக்கும்போது மனதிரண்டும் ஒன்றிணைந்தே இருக்கும். அவர்கள் ஒருவருக்கொருவர் சத்தமாக பேச தேவை இருக்காது. அவர்களின் மனது கிசுகிசுப்பாக பேசினாலே அவர்களின் கருத்துக்கள் பரிமாறப்படும். இன்னும் இன்னும் அன்பு அதிகமாகும் போது வார்த்தையே தேவைப்படாது. அவர்களின் கண்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கும் போதே மனதின் எண்ணங்கள் வெளிப்பட்டுவிடும். துறவி கடைசியாக சீடரை பார்த்து கூறினார், நீங்கள் ஒருவருடன் ஒருவர் வாதிடும் போது உங்களின் மனது தொலைவாகி போய்விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். மனதின் தொலைவை அதிகப்படுத்தும் வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீர்கள். அப்படி செய்யாமல் போனால் ஒரு நாள் உங்கள் மனங்கள் இரண்டின் தூரம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி கடைசியில் ஒன்று சேரும் பாதையே அடைக்கப்படும் நிலை ஏற்படும். எனவே நீங்களும் உங்களின் கடுமையான வார்த்தைகளினால் உங்கள் அன்பானவர்களின் மனது தொலைவாகி போய்விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.